சாம், தாலிஸ் கொஞ்சம் வாங்க.
தோமா குளிச்சிட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்துடுறேன். என்னம்மா, என்ன விஷயம்?
எனக்கு திராட்சை பழம் சாப்பிடணும் போல இருக்கு. மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு கிலோ திராட்சை பழம் வாங்கிட்டு வாங்களேன்.
அம்மா, எனக்கு மார்க்கெட் போற ஐடியா இல்ல, என்ன மார்க்கெட் போக சொல்லாதீங்க. அண்ணே, மங்கி பாய் மார்க்கெட் கிட்ட தான் இருக்கு. அதுக்கு போன் அடிச்சு அம்மாக்கு ரெண்டு கிலோ திராட்சை வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஆ, இது நல்ல ஐடியாவே இருக்கே. தோ உடனே மங்கி பாய் கால் பண்றேன். ம் ஹலோ மங்கி பாய், அம்மாக்கு ரெண்டு கிலோ திராட்சை வேணுமா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறியா? ஓகே ஷாம், நான் வாங்கிட்டு வரேன். சரி மங்கி பாய். அம்மா டென்ஷன் விடுங்க, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல உங்க கையில திராட்சை இருக்கும். ஆமா. அட, இந்த திராட்சை எவ்வளவு பெருசா இருக்கு, நிச்சயமா இது டேஸ்டா இருக்கும். இது சாமானை வீட்டுல கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சமா வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ம், ச்சே, இப்ப என்ன பண்றது? நம்ம பையனுக்கு வேற பசிக்குதுன்றான். ம், ஆ, அந்த மங்கி பாய் திராட்சையோட வரான். அந்த திராட்சைய அவங்க கையில இருந்து புடுங்கிடலாம். ஏய் மங்கி பாய், அங்கே நில்லு.
ஏய் ரத்த காட்டேரி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கா உன் தலை மேல இருக்கிற திராட்சைய கொடுத்துரு.
என்னால இதை கொடுக்க முடியாது, இதை நான் சாமான வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்.
என் குழந்தை ரொம்ப பசியா இருக்கான், ஒழுங்கா அந்த திராட்சைய என் கையில கொடுத்துரு, இல்லைன்னா உன்னை சாப்பிட்டுருவேன்.
இல்ல இல்ல, நான் தரமாட்டேன்.
என்ன தரமாட்டியா?
என் ரத்த காட்டேரி என்கிட்ட இருந்தா திராட்சை பிடிங்கிட்டு போறேன். இரு, நான் உன்னை சாம் தலைவிக்கிட்டு சொல்லி என்ன பண்றேன்னு.
என் அன்பு மகனே, திராட்சை எல்லாம் சாப்பிட்டியே, உன் வயிறு நிரம்பிச்சா?
என்னம்மா திராட்சை கொடுத்த? எனக்கு வயிறே பத்தல, எனக்கு இன்னும் கொஞ்சம் திராட்சை தாம்மா.
என்னது, உன் வயிறு நிரம்பலையா? சரி சரி, நான் போய் உனக்கு நிறைய திராட்சை எடுத்துட்டு வரேன். நீ அங்க போய் ஒளிஞ்சுக்கோ. இந்த ஷாம் தாலிஷ் வந்தாங்கன்னா உன்னை புடிச்சிட்டு போயிடுவாங்க, சரியா?
ஆ சரிம்மா.
சரி சரி, நீ அங்க போய் ஒளிஞ்சுக்கோ, நான் போயிட்டு வரேன்.
என்ன தம்பி, இந்த இடத்துல ரத்த காட்டேரியை காணோம். ஆமாண்ணே. அண்ணே அங்க பாருண்ணே, அங்க தங்க பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கு. வாணே, நம்ம அதை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். வா தம்பி, தூக்கு தூக்கு. ம், வச்சிடு வச்சிடு. அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க.
ஆமா, எதுக்கு இப்படி கூப்பிடுற?
அம்மா இங்க பாருங்க, நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு.
ஆ, தங்க பெட்டியா? சீக்கிரம் ஓபன் பண்ணு, அதுக்குள்ள என்ன இருக்கு பாக்கலாம்.
ஆ சரிம்மா, இதோ ஓபன் பண்றேன்.
அட கடவுளே, இது அந்த ரத்த காட்டேரியோட பையனாச்சு. இது ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க?
ஏய் ஷாம் டாலிஷ், நீங்க ரெண்டு பேரும் தான் என் பையனை தூக்கிட்டு வந்தது இல்ல, ஒழுங்கா என் பையனை கொடுத்துருங்க.
ஏ ரத்த காட்டேரி, நீ மட்டும் எங்க மங்கி பாய் கிட்ட இருந்து திராட்சை புடிங்கிட்டு போனல.
என்னது மங்கி பாய் உன் ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியாது, என்ன மன்னிச்சிரு.
சரி, உன் பையனை தூக்கிட்டு போ. இதுக்கப்புறம் இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துச்சு அவ்வளவுதான் உன்னை.
சரி சரி, இனிமே நான் பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிரு. வா என் அன்பு மகனே, நம்ம போலாம்.